ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளி சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் ஐநூற்றி பதினாறாவது நாமாவளியாக ஓம் பரதராய நமாஹ. முருகப்பெருமான மேன்மை பொருந்தியவர்களுக்குள் மேன்மை உடையவராய் இருப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இறைவன் மிகவும் மேலான வஸ்துவாக இருக்கக்கூடியவர். அப்பேற்பட்ட அந்த இறைவனுடைய தனித்தன்மைகள் ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு விதமாக இருக்குது. அதில் இறைவனுடைய அருளால் அடியார்களுக்கெல்லாம் மேலான பாக்கியம், மேலான முக்தின்னு சொல்லக்கூடிய அந்த வீடு பேரானது கிடைக்கும். அப்பேற்பட்ட அந்த பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவர் முருகப்பெருமான். அதனால தான் முக்திக்கு ஒரு வித்து குரு பர என ஓதும் அப்படின்னு திருப்புகழில் வர்ணிக்கிறார். பர அப்படின்னா மேலான. அதனால தான் இறைவனை வர்ணிக்கும் போது பரம்பொருள் அப்படின்றா இல்லையா, பரமாத்மா, பரந்தாமா, அப்படி மேலான வஸ்துவாக இறைவன் இருக்கார். தரஹா அப்படின்னா கரையேற்றுறதுக்கு கரையோரத்தில் ஒரு படகு நிற்குது இல்லையா, அது மாதிரி வழி வழிகாட்டுறதுக்கு. அப்படி எல்லா உயிர்களையும் மேலான உயர்கதிக்கு அழைத்து செல்லக்கூடிய பரம்பொருளாக அந்த சக்தி, மேலான சக்தி வடிவமாக முருகப்பெருமான் இருக்கார். அது மாதிரி எதெல்லாம் உயர்ந்த நிலையோ, உயர்வான தத்துவமோ, உயர்வான அந்த ஜீவாத்மாவோ அந்த வடிவமாகவே இறைவன் இருக்கார். அதனால தான் அடியார்களுடைய பெருமையை நம்ம எல்லாம் உயர்வாக பார்க்கறதுக்கு காரணம் அதுக்காக தான். ஏன்னா அடியார்கள் தொண்டருக்குள்ளே இறைவன் அடங்கிடுவார். அதனால் அந்த அடியார்களுக்கு அவ்வளோ ஒரு உயர்வை நம்ம கொடுக்குறோம். அப்பேற்பட்ட அந்த மேன்மை பொருந்தியவர்களுக்குள் மேன்மை உடையவராக முருகப்பெருமானே இருக்கார். அதை தான் இந்த நாமாவளி தத்துவார்த்தமாக வர்ணிக்கிறது. ஓம் பரதராய நமஹ. ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.